Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிந்து சிவாவோட பழைய பொருளெல்லாம் எடுத்து வச்சு உன் ஞாபகார்த்தமா நான் பாரு எடுத்து பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் சிவா கிட்ட காமிச்சு டாக்டர் சிவா மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறாங்களாம். அதை நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து சிவா கூட இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி போய் அங்க பார்ட்டியில நடந்த எதையுமே வந்து அத்தைக்கிட்ட அன்னபூர்ணி அத்தைக்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் பைரவி சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்குறப்ப, இப்படி ஒரு முட்டா பிள்ளைய பெற்று வச்சிருக்குமேன்னு அத்தை கவலைப்படுவாங்க அப்படின்னு தான் அப்படின்னு பைரவி நம்ம ஆறுமுகத்தையே நக்கல் அடிக்கிறாங்க. ஆனா ஆறுமுகம் இருந்துக்கிட்டு, நீ வந்து அந்த சஞ்சயை நம்பாத, அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் எதையுமே இந்த பைரவி தான் நம்ப மாட்டேங்குது. அவன் காலேஜில் படிக்கும் பொழுது எப்பயுமே நம்பர் ஒன்ல தான் இருப்பான், அவன் ரொம்ப நேர்மையாக இருப்பான் அப்படி இப்படின்னு சஞ்சயை பற்றி புகழ்ந்து தள்ளுறாங்க இந்த பைரவி. ஆறுமுகம் நான் நடந்தது என்னன்னு சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் இந்த பைரவி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவா நம்ம சிந்துவை நினச்சி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. தூக்கம் வராமல் தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாப்புலாட்டுக்கு நம்ம சிந்துவை கூட்டிகிட்டு போய் நான் தூக்கம் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி படுக்க வச்சு கையில் ஏதோ மசாஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இந்த சிந்து அதே இடத்துல படுத்து தூங்கிடுது. கொஞ்ச நேரத்தில் என்ன தூங்க வைக்கிறேன்னு நீ தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி தலகாணியெல்லாம் வச்சு சிந்து பக்கத்திலே படுத்து தூங்கிடுறாப்புல நம்ம சிவா. கடைசியில் ஆறுமுகம் காலையில் ஏந்திரிக்கிறாங்க. ஏந்திரிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே காஃபிலாம் இருக்குது, அதை எடுத்து குடிச்சிட்டு பைரவி தான் நமக்காக கொண்டு வந்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி தன்னோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா பூ கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து பைரவி கிட்ட கொடுத்து நான் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பூவை கொடுக்குறாங்க. ஆனால் பைரவி வாங்க மாட்டாங்க இல்லையா, அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கடைசியில் வந்து அந்த பூவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டினதை நான் ஆறுமுகம் வாங்கிக்கிட்டு வந்தது இல்லைன்னு பைரவிக்கு தெரியுது. அதே டைமில் பைரவி அந்த காஃபியை கொண்டு வந்து வைக்கல, தன்னோட தங்கச்சி தான் வச்சாங்க அப்படிங்கிறது ஆறுமுகத்துக்கு தெரிய வருது. கடைசியில் நம்ம ஆறுமுகம் தான் ஏமாந்து போயிடறாப்புல. ஸோ இப்போ சிந்து வழக்கம் போல் தன்னோட ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி கும்பிட்றது அது இதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த சிந்து. ஆனால் நம்ம சிவாவோட அம்மா மகா தான் வந்து சிந்துவை முறைச்சி பார்த்து, நீ எப்படியாப்பட்ட ஆள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.